வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Bro, நம்ம jackie Chana இது அப்படின்னு நீங்கள் எல்லாருமே இதுக்கப்புறம் கண்களை ஃபுல்லாக விரிப்பீங்க, புருவங்களை உயர்த்துவீங்க. அப்பேற்பட்ட ஒரு ஃபோட்டோவை தான் இந்த ஷோவில் முழுக்க முழுக்க உங்ககிட்ட காட்ட போகிறேன். இதை சார்ந்து ஜாக்கியோட அந்த பெயின்ஃபுல்லான லைஃப் இருக்குல்ல, அதை பற்றியும் பேச போகிறேன். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Jackie Chan இது ஒரு பேர் மட்டும் இல்லைங்க, இது ஒரு எமோஷன். நைன்டிஸ் கிட்ஸுக்கு தான் தெரியும் நான் சொல்கிற விஷயம். ஏன்னா இவரை மாதிரி வேறு யாரால உயிரை பணையம் வச்சு நடிக்க முடியும்? பல பேர் சொல்லுவாங்களே, இந்த கேரக்டராக நான் வாழ்ந்துட்டேன்ப்பா, இந்த கேரக்டருக்காக என் உயிரை பணையம் வச்சு நடிச்சிருக்கு அதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு எடுத்துக்க முடியாது. இந்த மனுஷன் இந்த விஷயத்த ஒரு முறை கூட சொன்னதில்லை. ஆனால் அப்படி நடித்து காமிச்சவர் தான் jackie chan அவர்கள். எவ்வளோ ரிஸ்கியான ஷார்ட்ஸ் ஒன்று ஒன்றும், அதுவும் ஒரு ட்ரெண்டையே செட் பண்ணார். இவரோட படங்களை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா, படம் முடிஞ்ச பிற்பாடு இந்த ஸ்டண்ட் காட்சிகள் இருக்குல்ல, சொதப்பன காட்சிகள், ப்ளூப்பர்ஸ் மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் படம் முடிஞ்சு இந்த எண்ணு கிரெடிட் ஓடும் போது போடுவாங்க. இதை பார்க்க தனி ஃபேன் கிரேஸ் உலகம் முழுக்கவே. ஏன்னா படம் பார்த்து முடிச்சிட்டோம், அது எவ்வளோ ரிஸ்கெலாம் இருந்திருக்கு, jackie அதை எப்படிலாம் ஹேண்டில் பண்ணியிருப்பார், எவ்வளோ அடிபட்டிருப்பார், இதெல்லாம் பார்க்கறதுக்காக தனி கூட்டம் இருந்துச்சுங்க. எண்டு கிரெடிட் ஓடி முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஒரு படத்தை நீங்கள் முழுசாக பார்க்க வச்சிடலாம், ஆனால் என் கிரெடிட் வரைக்கும் நீங்கள் ஆடியன்ஸை ஹோல்ட் பண்ணுறீங்கன்னா அந்த கலையில் கை தேர்ந்தவர் தான் நம்ம jackie, அதிரடி மன்னன். இவர் இந்த அளவுக்கு உலகம் முழுக்க ரீச் ஆக பிரதான காரணம் என்னென்னா, ஆக்ஷனை ஹியூமரோடு சேர்த்து கொடுத்தது தான். அவ்வளோ காமெடியாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும் அவரோட சண்டை காட்சிகள்லாம். அவனும் அவ்வளோ ரிஸ்கானதாக இருக்கும். நாம் பார்க்குறப்ப நாம் என்ஜாய் பண்ணுவோமே தவிர அந்த ரிஸ்க்கை உணர மாட்டோம். அந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போவார். உயிரை பணைய வைக்கிறது இந்த மனுஷன், ஆனால் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது நாம. எப்பேற்பட்ட கலை ஜித்து பார்த்தீங்களா jackie chan. அப்பேற்பட்ட ஜாக்கியை நாம இது போல ஒரு முறையாச்சும் பார்த்துருப்போமா? இந்த கான்டாக்ட் நான் இப்போ எடுக்கிறதுக்கு காரணமே இந்த ஃபோட்டோ தான். சமீபத்தில் ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு போல இருக்குங்க. jackie Chan போயிருக்காரு. போன ஜாக்கியோட தோற்றத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உலகம் முழுக்கவே ஜாக்கியோட ஃபேன்ஸ்லாம் இந்த ஃபோட்டோஸை பார்த்துட்டு மிரண்டுட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி அதிர்ச்சியே அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு கூட ஓகே ஜாக்கியை பிடிக்கும் அந்த அளவோடு நிறுத்துவோம். ஆனால் சில பேர்லாம் இவரை தான் இப்போ வரைக்கும் சூப்பர் ஸ்டாராகவே நினைப்பாங்க. உலக சூப்பர் ஸ்டார்னா jackie chan தானே இப்போ வரைக்கும் ஆழமாக நம்பி அவரோட படங்களை தொடர்ந்து லூப்பில் பார்ப்பாங்க. இவரோட படங்களை ஒன்று நினச்சா நூறு முறை இரநூறு முறை பார்த்தவங்களாம் அந்த அளவுக்கு சென்னை வரைக்குமே ஃபேன்ஸை கட்டி போட்டிருக்க மனுஷன் தான் jackie. ஸோ இந்த ஃபோட்டோவில் வயதான தோற்றம் இருக்குல்ல அவரோடது, இதை பார்த்து தான் ரசிகர்கள் உடஞ்சிட்டாங்க. வயசாயிடுச்சுல்ல, நிதர்சனம் தான், எல்லாருக்கும் வயசாகும், ஜாக்கிக்கும் வயசாயிடுச்சு. ஆனால் எப்படி இருந்த மனுஷன் ஒரு காலத்தில் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் இவரை தாண்டி வேறு யாராலையும் ப்ராப்பர் ஸ்டன்மேனாலே பண்ண முடியாது. அப்பேற்பட்ட ஒரு லெஜெண்டை நாம் வயதான தோட்டத்தில் பார்க்குறோம். புரிஞ்சிக்க முடியுது, அதாவது மூளைக்கு தெரியுது, மனசுக்கு தெரியல அப்படின்றதான் ஜாக்கியோட ரசிகர்களோட ஒரு கூக்குரலாக இருக்குது இந்த பிக்கை பார்க்குறப்ப.
ஆக்சுவலாக இந்த ஃபோட்டோ முதல்ல வெளியானப்ப நிறைய பேர் நினச்சது ரஷ் அவர் ஃபோர் இருக்குல்ல, அதான் ரஷ் அவரோட நாலாவது பாகம், இந்த படத்துக்கான ஒரு கெட்டப்பாக இருக்கலாம்னு நினச்சாங்க. ஆனால் படக்குழு அதை உறுதிப்படுத்தலை. இப்படி ஒரு ப்ராஜெக்ட் சார்ந்தவங்க எதுவுமே பெருசாக உறுதிப்படுத்தலை. அதுக்கப்புறம் தான் ரசிகர்கள் இந்த நிலைமைக்கு போனாங்க. ஏன் ஜாக்கியாது வயசான ஜாக்கியை பார்க்குறோமே அப்படின்ட்டு இந்த நிலைமைக்கு போயிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான விஷயமா சில்லியாக கூட சில பேர் தெரியலாம், ஏப்பா எல்லா மனுஷனும் வயசாகும் இதை நல்லா ஃபீல் பண்ணணுன்னு. ஆனால் ஜாக்கின்ற ஒரு எமோஷனும் முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, இப்போ ஒன்று அர்த்தம் புரிஞ்சிருக்கும். இதை வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. வர ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி ஜாக்கிக்கு வயசு எவ்வளோ தெரியுமா? அந்த டேட் வந்துச்சுன்னா எழுபது வயசு. எழுபது வயசுங்க. ஆனால் இப்போவும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் கொடுத்தீங்கன்னா தலைவன் பின்னி பேடல் எடுப்பா. அப்படி நல்ல மனுஷங்க, சம மனுஷன். தசாவதாரம் படத்தோட ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. அப்போவே நீங்கள் ஒரு விஷயத்தை நோட் பண்ணி பார்த்துருப்பீங்க. அப்போ அப்போதைக்கு சிஎம்மாக இருந்த கலைஞர் அவர்கள், அப்புறம் தசாவதாரத்தோட பிதாமகன் கமல்ஹாசன் கலைஞானி அவர்கள் எல்லாரும் மேடையில் இருக்காங்க. அப்போ jackie chan அவர்கள் தான் சிறப்பு விருந்தினர் இங்கே வந்திருந்தார். அப்போ அவர் உரையெல்லாம் நிகழ்த்திருந்தார் நம்ம jackie chan. அப்போ மேடையில் ஒரு போர்டு மாதிரி இருக்குங்க, அது கெஸ்ட்டு தான் தூக்கி ஓரமாக அவசியம் இல்லை. ஆனால் jackie இதெல்லாம் மைண்ட் பண்ணவே மாட்டார். நம்ம இருக்க இடத்த நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணுன்றதுனால மனுஷன் எப்போவுமே சிரத்தை எடுத்துக்கிட்டே இருப்பார். அவ்வளோ பெரிய மேடையில் தான் தான் அங்கே சீஃப் கெஸ்ட்டாக இருந்தாலும் அதை எடுத்து க்ளீன் பண்ண ஒரு தலைவர் தான். அப்போ இவருக்கு கிடைச்ச அப்ளாஸும் ரெஸ்பான்ஸ் இருக்கே, இதான்ப்பா jackie அப்படின்னு எல்லாருமே புகழ்ந்தாங்க. மேடைக்காக மட்டும் இல்லைங்க, இந்த மனுஷன் சினிமாவில் மட்டும் தான் நடிப்பார். ஆனால் நிஜ வாழ்க்கையில் நடிப்புனா என்னன்னு தெரியாத மனுஷன். ஸ்பீல்பர்க் இருக்கார்ல, இவரை ஒரு முறை சந்திக்கிற வாய்ப்பு ஒரு கிடைச்சது. அப்போதான் ஒரு சினிமாவில் இருக்க நுணுக்கங்கள்லாம் jackie chan அப்படியே கற்றுக்கிட்டு இருக்கா அப்படி அந்த டைம். ஸ்பீல்பர்க்லாம் இவருக்கு கடவுள் மாதிரி ஜாக்கிக்கு. அப்பேற்பட்ட ஸ்பீல்பர்க் இவர்கிட்ட வராரு. உள்ளே வந்ததுமே ஜாக்கிக்கு எப்படி அந்த கான்வர்சேஷன் ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. எப்படிங்க இந்த டைனோசர்லாம் மனுஷன் கூட இருக்க மாதிரிலாம் காட்டுறீங்க, அதுவும் கேமரா மூவிங்கில் காட்டுறீங்க. அதாவது நாங்களாம் இப்போ இது போல் எடுக்கிறதா இருந்தால் ஒரு பக்கம் டைனோசரை காட்டுவோம், இன்னொரு ஷாட்டில் பார்த்தீங்கன்னா மனுஷனை காட்டுவோம், ரெண்டுத்தையும் சேர்த்து எடிட் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரே இதுவாக விட்டுருவோம், கேமரா மூவ் ஆகாது. ஆனால் உங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா கேமரா மூவ் ஆகுது, எல்லாமே ஒன்றா இருக்க மாதிரி காட்டுறீங்க, இப்படி ஸ்பீல்பர்க் சார் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இப்போ ஸ்பீல்பர்க் ரொம்ப சிம்பிளாக இந்த பஞ்ச் பண்ணுறது சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மெத்தடை இப்படி பஞ்ச் பஞ்ச் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாராம். இதுக்கப்புறம் ஸ்பீல்பர்க் jackie chan கேட்டிருக்காராம், நீங்கள் எப்படிங்க படத்தில் ஆக்ஷன் காட்சிகள்லாம் பின்னி பெடல் எடுக்கிறீங்க, அவ்வளோ சூப்பராக நடிக்கிறீங்க, அது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ jackie சொன்ன பதில் என்ன தெரியுமா? Rolling camera action jump hospital. புரியுதா? இதை விட தெளிவாக அந்த மனுஷனோட படங்களுக்காக ரிஸ்க் எடுக்கிற விஷயம் இருக்குல்ல, அதை சொல்ல முடியாதுங்க. சாதாரண வார்த்தைகளாக தெரியும், ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க வழிகள் ஒவ்வொரு ஜாக்கியோட ஃபேன்ஸுக்கு தான் தெரியும். இவர் உடம்புல அடிப்படாத இடமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏம்பா வாய் வார்த்தையை என்ன பெருசாக பேசின்னு போகிறேன் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதை லிஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் அவர் உடம்புல எங்கெங்கெல்லாம் அடிபட்டுருக்குன்னு லிஸ்ட் பண்ணுறேன், அப்புறம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் மேஜர் இன்ஜுரிஸ் தான். மைனர்னு எடுத்தீங்கன்னா எல்லா பார்ட்டுக்கும் போயிடும்.
முதல்ல இந்த ஐப்ரோ இருக்குல்லங்க, இந்த ஐப்ரோ எலும்பு இது உடஞ்சுது ஒரு படத்தில் ஷூட்டிங்கில். இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாமே ஷூட்டிங்கில் ஏற்பட்ட காயங்கள் தான். அப்புறம் மூக்கு இருக்குல்ல, ஜாக்கியோட மூக்கு நம்மள மாரி நார்மல் கிடையாதுங்க, உடஞ்ச மூக்கு. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை மூக்கு உடஞ்சிருக்கு. ஒவ்வொரு பஞ்சுக்கும் ஒரு மூக்கு உடன்ற மாதிரி தான் இருக்குது. அவரோட பற்கள் இருக்குல்ல, சில பற்கள் அப்படி இம்பேக்ட் வாயில் ஏற்பட்டு விழுந்த நிகழ்வுகளும் இருக்குது. இந்த லிப்ஸ் இருக்குல்ல, அவரோட இதழ்கள், அது பல முறை டேமேஜ் ஆகியிருக்கு. அவரோட சின்ன இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் லோவர் சின்ன, இந்த கன்னம், இந்த லோவர் சின்ன பல முறை இன்ஜூர்டு. அண்டு இந்த சீக் போன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வாய் தாடை எலும்பு, இந்த இடம் அவ்வப்போது டிஸ்லோகேட் ஆகும். டிஸ்லோகேட்லாம் வலி தாங்க முடியாதுங்க. அது திரும்ப லொக்கேட் பண்ணுற வரைக்கும் அப்பேற்பட உயிர் போகிற வலி அது. கண்ணில் அடிக்கடி காயங்க ஜாக்கி சானுக்கு, பார்க்கவே முடியாமல் நடிக்கணும்னு எப்படிங்க கஷ்டமாக இருக்கும்ல, இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அவரோட கணுக்கால் இருக்குல்ல, அதில் ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை அந்த கணுக்கால் எலும்பு கிட்ட பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நிறைய அவர் ஜம்ப் பண்ணுற ஷாட்ஸ்லாம் இருக்கும். ஸோ முதல்ல லேண்டில் அவங்க கீழே காலை முதல்ல ஊன்றாங்க பார்த்தீங்களா, முடிஞ்சு போயிடுச்சு. பட்டாலும் அங்கேயே வலி ஏற்பட்டுரும். இது போல் பல முறை நடந்திருக்கு. அவரோட த்ரோட் இருக்குல்ல, தொண்டை, இதில் அடிக்கடி காயம். இங்கே அடிக்கிற அந்த இம்பேக்ட் எதனா ஒரு மரத்தில் போய் மோதலாருன்னா கிளை இங்கே அடிக்கும் கழுத்தில், உள்ளுக்குள்ள வரைக்கும் வலி எப்படி உயிர் போகும் பாருங்க. அவரோட இடுப்பு பல முறை உடஞ்சிருக்கு. இதெல்லாம் போதாதுன்னு மல்டிபிள் கன்கஷன்ஸ் வேறு. அண்ட் இது கூட ஷோல்டர் இருக்குல்ல, அது அவ்வப்போது டிஸ்லோகேட்டு. ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்டாக இருந்து பார்த்துருப்பீங்க, ரோஹித் சர்மாவோட ஷோல்டர் டிஸ்லோகேட் ஆகி அதுக்கப்புறம் அவரே அதை சரி பண்ணுவார் பாருங்க. ஆனால் முத முறை டிஸ்லோகேட் ஆகும் போதெல்லாம் மனுஷன் வழியில் உயிர் போயிடுச்சு அவருக்கு. இவருக்கு ஒவ்வொரு முறை நடக்கும் ஷோல்டர் டிஸ்லோகேட்டு. ஒவ்வொரு பட ஷூட்டிங்கில் ஏதோ பூசணிக்காய் உடச்சி தேங்காய் உடச்சி ஆரம்பிக்கிற மாதிரி தான் ஷோல்டர் டிஸ்லோகேட்டோடு படத்தை ஆரம்பிப்பார். இந்த ஸ்டர்னம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த மார்பு பகுதியில் வர போன் இருக்குல்ல, இதுவாக இருக்கட்டும், இதெல்லாம் அடிக்கடி டிஸ்லோகேட் ஆகுமா. எல்லாம் ஒரே ஒரு மனுஷன் உடம்புல இவ்வளோ விஷயங்கள். மல்டிபிள் புரோக்கன் ஃபிங்கர்ஸ் வேறு. உடம்புலே இந்த அளவு விழுதுன்னா கை தான் அதிகமாக பயன்படுத்துவார், பஞ்சு கிஞ்சிக்கெல்லாம் நிறைய தாவறதுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம். ஸோ விரல்கள் எந்த அளவுக்கு டேமேஜாக இருக்கணும், அவரோட கை விரல்கள் எல்லாமே டேமேஜ் இருங்க, எல்லாமே. இந்த ஸ்பைனல் ட்ராமான்னு சொல்லுவாங்க, இந்த முதுகெலும்பு இருக்குல்ல, அது முழுக்க டேமேஜ். இதெல்லாம் பத்தாதுன்னு ஒரு யூனிக்கான இடத்துல பெரிய டேமேஜ். இந்த மற்ற உயிரினங்கள்லாம் பெருசாக வால் இருக்கும் பார்த்தீங்களா, குரங்குகளுக்கு நம்மளோட ஆன்சிஸ்டர் எடுத்துங்க, வால் இருக்குல்ல, அதுமாதிரி நம்மளோட முதுகெலும்பு பகுதி முடிகிற அந்த இடம் இருக்குல்ல, புட்டம், அந்த இடத்துல ஒரு சின்ன எலும்பு மட்டும் நீட்டிக்கிட்டு இருக்கும் முதுகெலும்பு முடிகிற இடத்துல, அதுதான் டெயில் போன் அப்படின்னு சொல்லுவாங்க, வால் எலும்புன்னு சொல்லிட்டு. அதில் பெரிய அடி. இந்த பெல்விஸ் இருக்குல்ல, இந்த இடுப்பு, இந்த பகுதி டிஸ்லோகேட்டாக இருக்குது, அந்த எலும்பு சார்ந்து சொல்கிறேன். ஸ்கல் ஃப்ராக்சருங்க, மண்டை ஓடு இருக்குல்ல, அதுக்குள்ள வரைக்கும் முறிவு. பேக் முழுக்க முழுக்க டேமேஜ். பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிபடாத இடமே இல்லை, அவ்வளோ தூரம் பேக் டேமேஜ். அல்டிமேட்டாக சொல்லணும்னா பட்டல்லா டேமேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம நீ கேப் இருக்குல்ல, இந்த முட்டியில் உட்பகுதியில் அங்கே ஃபுல்லாக டேமேஜ். டேமேஜ் ஆன பீஸ் நான் ஒரு தமிழ் பாட்டு வரும் பார்த்தீங்களா, அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ இந்த ஹீரோவுக்கு பொருந்தாங்க. எப்படிலாம் உயிரை பணயம் வச்சு இந்த மனுஷன் இவ்வளோ வருஷம் என்டர்டெயின் பண்ணியிருக்காரு பாருங்க. நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஜஸ்ட் மேலோட்டமாக இந்தந்த காயங்கள்னு ஒரு இருபது காயங்களை மட்டும் லிஸ்ட் பண்ணியிருந்தேன். இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறது சீரியஸான இன்ஜுரிஸ்.
உயிரே போயிடும் இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா. அப்பேற்பட்ட இன்ஜுரிஸ் தான் பார்க்க போறீங்க. Top ten most serious injuries on set. யாரை பற்றி? Jackie Chan ஐ பற்றி. இப்போ முழுமையாக பாருங்க. இந்த பட்டியலில் பத்தாவது இடத்த பிடிச்சிருக்க படம் Rumble in the Bronx, nineteen ninety ஃபைவ்ல ரிலீஸ் ஆன படம். இந்த படத்தில் ஒரு பிரிட்ஜில் இருந்து பக்கத்தில் இருக்க ஒரு வண்டி மேலே jackie chan அப்படி தாவணும். தாவறப்ப அந்த காலை கீழே ஒரு பேலன்ஸ் பண்ணார்ல, அவ்வளோதாங்க, அந்த கணுக்கால் உடஞ்சே போயிடுச்சு. இந்த ஆங்கிள் உடஞ்சி jackie துடிச்சாரு பாருங்க. அதுக்கப்புறம் அவர் அவசர அவசரமாக ஒரு படகுல ஏற்றி இந்த நீர் வழியாக அழைச்சிட்டு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. மனுஷன் ஒரு வழி ஆயிட்டாரு. இந்த பட்டியலில் ஒன்பதாவது இடத்த பிடிச்சிருக்க படம் Police Story two, nineteen eighty எயிட்டில் வந்த படம். இந்த படத்தில் இந்த ஒரு பர்டிகுலர் காட்சி இது என்னன்னா, பஸ்ஸில் வந்துட்டே இருப்பார் அந்த ரூஃபில் நின்னபடியே. அப்போ பக்கத்தில் இருக்க அந்த கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தடுப்பை உடச்சிட்டு அந்த பக்கம் போகணும். இதுதான் ஷாட்டு. இதை தலையால் முட்டி மோதி உடைக்கணுங்க. இதை ரியாலிட்டியாக ஷாட்டு வரணுன்ட்டு jackie chan டைரெக்டாக அவரே பண்ணார். தலையில் பெரிய இன்ஜுரி. எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபோரில் வெளியான ட்ரங்கன் மாஸ்டர் டூ இந்த படம் தான். ஹாட் கோல்ட் சீக்வன்ஸை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. jackie ஒருத்தர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கணும். அப்போ இந்த எரிஞ்சிட்டு இருக்க கறி இருக்குல்ல, இது மேலே விழுந்துருவா. அப்படி இது ஆக்சுவலாக ஏதோ கிரியேட் பண்ணது கிடையாதுங்க, உண்மையிலே எரிஞ்சிட்டு இருக்கிறது. அது மேலே jackie chan இது போல இருக்கணும். அங்கேருந்து ஊர்ந்து அப்படியே தவழ்ந்து பின்னாடி பின்னாடி வருவார். மனுஷன் இதை கிரில்லாக வர மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு பார்க்கறதுக்கு. இந்த ஷார்ட்டை முடிச்ச அடுத்த செகண்டே இந்த குளிர் விற்பாங்களே அந்த எக்யூப்மெண்ட்டை கொண்டு வந்து அவர் மேலே அடிப்பாங்க. ஆனால் அந்த ஹீட் ஏற்படுத்தின இம்பாக்ட் இருக்குல்ல, அதுலேருந்து ஜாக்கியால் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வரவே முடியல. அவ்வளோ நரக வேதனை இது. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி த்ரீல வெளியான கிரைம் ஸ்டோரி. இந்த படத்தில் வந்த ஒரு பர்டிகுலர் காட்சியில் நடிக்கிறப்ப ஜாக்கியோட ரெண்டு கால்களுமே மிகப்பெரிய அளவுக்கு, ஓப்பனாக சொல்ல நடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய காயத்தை ஃபேஸ் பண்ணாருங்க. நைன்டீன் நைன்டி ஒன்ல வெளியான Armour of God two Operation Condor இந்த படத்தில் அவரோட ஸ்டர்னமு உடஞ்சிருச்சு. இந்த மார்பெலும்பு சார்ந்து சொல்கிற மாதிரில அதுக்குள்ள ஒரு பகுதி என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு செயின் மேலே இருக்குல்ல, அதை பிடிச்சி தொங்கினபடியே ஒரு கீழே இறங்கணும். இதுதான் ஷாட்டு. அவர் மேலே செயினை பிடிச்சிட்டு கீழே குதிப்பார். அப்போ இந்த செயினோட இன்னொரு முனை இருக்குல்ல, அந்த பக்கம் கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால செயின் இன்னும் கொஞ்சம் கீழே போக ஆரம்பிச்சிடும். அவர் எதிர்பார்த்ததை விட அதிகமாக செயின் கீழே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால என்னாகும், jackie நிலத்தடு மாதிரி கீழே விழுந்துருவார். விழுறப்ப முதுகுப்புறமாக பின்னாடி படாதுங்க, அவரோட மார்பு பகுதி இருக்குல்ல, இது போய் டைரெக்டாக கீழே அடிக்கும். அட்ச வேகத்துக்கு உள்ள இருந்த ஸ்டேர்னம் உடஞ்சிருச்சு. அடுத்து இது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா Police Story three nineteen ninety டூவில் ரிலீஸ் ஆன படம். இந்த படத்தோட ஹெலிகாப்டர் கிராஷ் சீக்வன்ஸ் ஒன்று வரும். ஆக்சுவலாக இது நீங்கள் படத்தில் பார்த்த காட்சி. ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படின்னா, ஒரு இரும்பு ராட்ல jackie chan பிடிச்சி தொங்கிட்டு இருப்பார். அப்போ அந்த ஹெலிகாப்டர் ஸ்பீடாக வந்து அவர் மேலே ஸ்ட்ரைட்டாக மோதிடும். அவ்வளோ ஒரு ரிஸ்கியான ஒரு விஷயம் அப்போ நடந்துச்சுங்க. ஆக்சுவலாக அது சீனில் அப்படி கிடையாது, அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து இம்பேக்டை கிரியேட் பண்ணணும்னு. ஆனால் அந்த நேரத்தில் அந்த ஹெலிகாப்டரை இயக்குனரோட கட்டுப்பாட்டில் இல்லாமல் ஹெலிகாப்டர் ஸ்பீடாக வந்து இந்த மனுஷன் மேலே மோதி நில குடஞ்சே போயிட்டார் jackie.
இந்த பட்டியலில் நாலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த படம் ட்ரங்கன் மாஸ்டர் நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் ரிலீஸ் ஆன படம். இந்த படத்தில் வந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான சண்டை காட்சியில் ஜாக்கியோட ஒரு கண்ணுக்கு பெரிய காயம் ஏற்பட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் அவரால் ஆப்போசிட்டில் இருக்க எலிமெண்ட்ஸை பார்க்கவே முடியலையா, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அதில் ரெக்கவர் ஆகி திரும்ப நடிச்சிருந்தார். நைன்டீன் எயிட்டி த்ரீல ரிலீஸ் ஆன ப்ராஜெக்ட் ஏ, இந்த படத்தில் வந்து இந்த காட்சியை நீங்கள் சில தமிழ் படங்களில் பார்த்துருக்கலாம், நிறைய வெளிநாடுகள் படங்களை கூட பார்த்துருக்கலாம். ஏன்னா இந்த காட்சியோட தாக்கம் அப்படி ஹெவியாக இருக்கும். நம்ம விஜயகாந்த் சார் படத்தில் ஒரு சீக்வன்ஸ் இது போல் வரும் பாருங்க. அதாவது இந்த கிளாக் டவர் இருக்குல்ல, இதில் இருக்க அந்த முள்ளை பிடிச்சி அவர் தொங்கிட்டு இருக்க மாதிரி தான் இந்த காட்சி. கையில் ஹேண்ட் கஃப் வேறு இருக்கும். மேலே இருந்து கீழே விழுவார். கீழே பார்த்தீங்கன்னா பெட்டு கிட்டலாம் போட்டு எதுவும் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. அவர் அப்படியே கீழே விடுறப்ப அந்த கிளாத்தில் இருக்குல்ல, கடையை மூடுற மாதிரிலாம் நம்ம சின்ன சின்ன துணியெல்லாம் போட்டிருப்போமே, அதில் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தி அவரோட ஸ்பீடு குறையும் பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் அவர் கீழே விழணும், இதுதான் சீக்வன்ஸு. இந்த மனுஷன் அப்படியே பண்ணியிருப்பாருங்க. அதுவும் ஒன்று ஒன்றா பட்டு பட்டுன்னு கீழே கிழிஞ்சு கிழிஞ்சு ஒரு கீழே விழ விழ கடைசியாக விழும்போது அவரோட முன்பகுதி இருக்குல்ல, அதான் முகம், நம்ம வயிறு மார்பிளாக இருக்கு, அந்த பகுதி அப்படியே கீழே தரையில் இம்பாக்ட் ஏற்படுத்தும். மனுஷன் அதுக்கப்புறம் மூமெண்ட்டே இல்லாமல் படுத்து தான் கிடந்தார். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக குரூ வந்து அவரை ரெஸ்கியூ பண்ணி ட்ரீட்மெண்ட் அழைச்சிட்டு போயிருந்தாங்க. இது ஆக்சுவலாக உச்சக்கட்ட கொடுமையான ஒரு நிகழ்வுன்னு தான் சொல்லணும். நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன போலீஸ் ஸ்டோரி. இந்த படத்தில் பர்டிகுலர் சீன் என்னன்னா, மேலே இருந்து இந்த கம்பி இருக்குல்ல, இதை பிடிச்சி அப்படியே சரசர சரசன்னு கீழே வரணும் அந்த சர்க்கிள்லேயே. அந்த கம்பியை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா லைட்ஸ் வேறு இருக்கும், நிறைய லைட்ஸ் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி கீழே ஒரு ஏர்த்தில் இம்பேக்டை ஏற்படுத்துறதுக்குள்ள ஒரு சில எலிமெண்ட்ஸ் மேலே மோதணும். இவ்வளோ விஷயங்களும் அந்த ஒரு சீக்வன்ஸ்க்காக. இந்த மனுஷன் மேலே போலில் கையை வச்சார பார்த்தீங்களா, அதுலேருந்து கீழே வர வரைக்குமே சரியான டேமேஜ். கை ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருக்கு பயங்கரமாக இருக்குது. அதுவும் அந்த அங்கேருந்த எலக்ட்ரிக்கல் லைட்ஸாக இருக்கு பாருங்க, அது மேலே குத்தி மனுஷன் ஒரு வழி ஆகிட்டாரு. இது பார்த்தானே கீழே கடைசியாக உழுவாரு பாருங்க. விழுந்ததுக்கப்புறம் திரும்பி ஃப்ளாட்டுங்க, எழுந்துக்க முடியல. அவ்வளோ ரிஸ்கியான ஷாட் இது. பெரிய அளவுக்கு காயப்பட்டிருந்தாரு. இந்த பட்டியலில் மொதல் இடத்த பிடிச்சிருக்க படம் armour of God, nineteen eighty சிக்ஸில் ரிலீஸ் ஆன படம். இந்த படத்தில் வந்து ஒரு பர்டிகுலர் காட்சி, அதாவது மரக்கிளை இருக்குல்ல, இதை பிடிச்சி தொங்கணும், பேலன்ஸ் பண்ணணும், அதுதான் காட்சி. கேட்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் jackie அந்த காட்சியை பண்ணும்போது அந்த மரக்கிளையே உடஞ்சிருச்சு. மேலேருந்து கீழே விழுந்த மனுஷன் மூச்சு பேச்சு இல்லாமல் இதோ இப்படி தான் கிடந்தாருங்க. இருக்கிறதுலையே அவரோட கரியரில் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு இன்ஜுரியாக இந்த இன்ஜுரி பார்க்கப்பட்டுச்சு. யார் யாரோ எது எதுக்கோ பட்டியல் போடுவாங்க. ஆனால் ஜாக்கியோட லைஃப் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் எடுத்த ரிஸ்க்குக்காக தனியாக பட்டியல் போட வேண்டியதாக இருக்குல்ல. ஆக்ஷன் ஜான்ராவை கையில் எடுத்தாலும் அதில் நகைச்சுவையை புகுத்தி நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்ச ஜாக்கியோட தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குல்ல, அழுக நிறைஞ்சதுங்க. நாமெல்லாம் சிரித்தோம், ஆனால் அந்த மனுஷனோட பர்சனல் லைஃப் அவ்வளோ மோசமானது. இவரோட மனைவி இருக்காங்களே, இவங்க சார்ந்த நெகட்டிவான ஒரு விஷயம் வெளியே வந்து அது பூதகாரமாக மாறி குடும்பத்தில் பெரிய பிரச்சனை.
இவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த ரெண்டு பேரும் jackie நினச்ச மாதிரி கிடையாது. பையன் ஆயிரத்தி எட்டு கேஸு, பொண்ணும் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கை தான். ஒரு மனுஷனுக்கு உற்ற ரொம்ப நெருங்கின சொந்தங்களாக இருக்கிறது கட்டின மனைவி, பிறந்த குழந்தைங்க. ஆனால் அதுலேயே ஜாக்கிக்கு சந்தோஷம் கிடையாதுங்க. ஏன் தான் அந்த வாழ்க்கைன்னு அந்த மனுஷன் நினைக்கிற மாதிரி தான் மனைவியும் சரி அவரோட ரெண்டு குழந்தைங்களும் சரி நடந்துட்டு இருந்தாங்க. அப்படின்னா அப்புறம் காரணம் கேட்டிங்கன்னா லெஜெண்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், அதை பற்றி நான் இன்னும் டீப்பாக பர்சனல் லைஃப் சார்ந்து போக விரும்பல, அவ்வளோதான் புரிஞ்சுக்கங்க. ஓகே, நம்ம ஜாக்கியோட படங்கள் எல்லாம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் வருதுல, அதில் வர்ற எடிட் போர்ஷன்ஸ் நல்லா கவனிங்க. அதாவது ஒரு சீன் ஆக்ஷன் சீன் முடிஞ்சு அடுத்த சீனுக்கு அந்த சீன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு செகண்ட் ஃப்ரேம் வரைக்கும் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அசைவு இல்லாமல் படுத்திருப்பார். மேலேருந்து கீழே விழுறாரு, அதுக்கப்புறம் எழுந்து ஓடுறாருன்னா கீழே உழறது ஒரு ஆங்கிளில் பார்ப்போம். அது நல்லா நீங்கள் டீப்பாக ஒரு சில படங்கள் மட்டும் தான் தப்பு எடிட்டர் பண்ணியிருப்பாங்க, விட்டுருப்பாங்க அந்த ஃப்ரீஸ் ஃப்ரேமை. பார்த்தீங்கன்னா அசைவு இல்லாமல் கிடப்பார். நடிக்கலைங்க, முடிஞ்சு போயிடுச்சு. எங்கேயோ பல அடி உயரத்துலேருந்து நீங்கள் கீழே விழுறீங்க அப்படின்னா எப்படி உங்களுக்கு சுயநினைவு இருக்கும்? செத்தது சமம் கிட்டத்தட்ட. இது மாதிரி ஒரு படத்தில் இல்லை, இவர் நடித்த எல்லா படத்துங்களையும் இது போல தான் அசைவில்லாமல் கிடைக்கிற பல விஷயங்களும் நடந்திருக்கு. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். சங்கமம் படத்தில் வந்த ஒரு பாட்டு, அந்த பாட்டில் வந்த ஒரு வரி, இது யாரோட லைஃப்பில் பொருந்ததோ இல்லையோ ஜாக்கியோட லைஃப்பில் கரெக்டாக பொருந்தும். பர்சனல் லைஃப்பில் அவ்வளோ ட்ராஜடி இருந்தும் உலக மக்களை சிரிக்க வைக்க இந்த மனுஷன் தன்னோட உயிரை பணயம் வச்சதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இவ்வளோ தூரம் உயிரை கொடுத்து நடித்த ஒரு மனுஷன் jackie chan இன்னும் நடிப்பார், மாற்று கருத்தே வேண்டாம். நிறைய சினிமா ப்ரொட்டகனிஸ்டாக நடிக்கிறவங்களாம், இந்த ஹீரோ கேரக்டர் நடிக்கிறவங்களாம் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு பார்ட்டி பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு ஷாட்லேயும் ஒரு படம் சார்ந்து எந்த ஷாட் மேக் பண்ணப்பட்டாலும் அது ஒவ்வொரு ஷாட்டுக்கு பிறகும் வலியால் துள்ளி குதித்தவர் தான் jackie chan. அவங்க எங்கே, இவர் எங்கே? ஆனால் இவர் பேருக்கு முன்னாடியே ஆக்ஷன் கிக்ஷன் எந்த பட்டமும் கிடையாது. ஆனால் பெரும்பாலான நடிகர்கள் எடுத்துங்க, பட்டம் இல்லாமல் நடிகர்களை பார்க்கவே முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே, நான் சொல்கிற விஷயம் இருந்தாலும் யோசமாக இருக்குன்னு சொல்லிட்டேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.